சொல் சொ எனக்கு நீல சொ என்னத்துக்கு நீ சொல்றது புரியல ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ் எனக்கு ஹிந்தி தெரியாது இங்கிலீஷ் டெல் இங்கிலீஷ் இங்கிலீஷ் வாட் ஐ டூ டெல் திருச்சி ஏர்போர்ட்னா என்ன நீங்க வந்து அராஜகம் பண்றீங்களா இங்க உட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க நீங்க என்ன நீ படி லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்காந்து இருக்கிற மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா இல்ல இல்ல மூணு மணி நேரமா வண்டியை உள்ள போட்டு அதுக்கு காசையும் கட்டிட்டேன் நாங்க அழைச்சிட்டு வர வேண்டிய என்னோட ரிலேட்டிவ் போய் நான் உள்ள போய் உள்ள போய் அழைச்சிட்டு வர்றதுக்காக வண்டியை வண்டியை வந்து நாங்க வெளியில கொண்டு போயிட்டு ரெண்டு நிமிஷம் உள்ள நிப்பாட்டினத்துக்கு லாக் பண்ணிட்டு ஓடுற வந்து கேட்டா பைன கொடுங்கன்ற தமிழ் தெரியாதுன்னா நீ ஏன் அவங்க உட்காந்துருக்க இங்கிலீஷ்ல சொல்லு இங்கிலீஷ்ல சொல்லு மீடியா என்ன பாச பாசன நீ என்ன பேசுற என்ன லாங்குவேஜ் பேசுற நீ என்ன லாங்குவேஜ் பேசுற சொல்லு ரெடி என்ன பேசுற உங்கள எல்லாம் கேட்க யாருமே இல்ல நீ கம்ப்ளைண்ட் இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாமல் போக மாட்டான் என்ன நீங்களே நீ என்ன சொல்றீங்க புரியல புரியுற மாதிரி சொல்லு புரியற நீ என்ன சொல்லணுமா தமிழ் தெரியாது ஆனா ஏன் இங்கிலீஷ் பேசு ஒன்லி ஹிந்தின்னா எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு ஹிந்தி தெரியாது சொல்லு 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 தமிழ்ல சொல்லு புரியல இல்ல எனக்கும் புரியல நீ பேசுறது ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு இல்ல தமிழ்ல பேசு சொல்லு சொல்லு எதுக்கு இங்கே வெட்டியா உட்கார்ந்து இருக்கிற என்ன பண்ணி வச்சிருக்க என் வண்டியை லாக் பண்ணியிருக்கேன் நான் மூணு மணி நேரமும் வண்டியை உள்ள நிப்பாட்டிருக்கேன் அதுக்கு காசு கொடுத்துருக்கேன் வண்டியை வெளியில எடுத்துட்டு வந்து லக்கேஜ் எடுத்து எடுத்து வைக்கிறதுக்குள்ளார நீ எடுத்து லாக் பண்ணி வச்சுட்டு வந்து கேட்டா ஐநூறு ரூபாய் ஃபைனுங்கிற சரி ஐநூறு ரூபாய் ஃபைனை கொடுனா லாக் எடுக்க மாட்டேங்கிற

சொல்லு என்ன மதர் பக்கரா என்ன சொல்லு சொல்லு மதர் பக்கரியா வர சொல்லு உன்னோட சூப்பர்வைசர் வர சொல்லு தமிழ் தெரிஞ்சால வர சொல்லு இன்னைக்கு பேசுவோம் இன்னைக்கு ஒரு முடி கட்டுவோம் இந்த ஐநூறு ரூபா பைன் என்னன்னு கேட்போம் ரெண்டு பேரும் சம்பளம் வாங்குறீங்களே உட்காந்து தானே இருக்கீங்க வர சொல்லு வர சொல்லு திருச்சி ஏர்போர்ட்ல என்ன கூத்து அடிக்கிறீங்களா நீங்க இல்ல கேக்கணும் உங்களை எல்லாம் கேட்க ஆளே இல்லங்கிறது ஒரு நாள் வந்ததுக்கே எங்களுக்கு இந்த பாடப்படுத்துறீங்களே டெய்லி வந்துட்டு போறவனுக்கு எப்படி இருக்கும் காலிவர் மேனேஜர் காலிவர் ஏர்போர்ட் அத்தாரிட்டி மேனேஜர் மேனேஜர் டெல் ஹூ கம்ப்ளைண்ட் ஆபீசர் எங்க இருக்கான் நீ லாக் பண்ணிட்டு நீ பாட்டி உள்ள உட்காந்துருக்க